Twinkle, twinkle, little star. Super star, super star. Super star, super star.
நான் I will என்னம்மா, I have a mic here now. பேசுகிறேன், வேறு வழி இல்லை. Right sir, I will start. தலைவர்கள் தொண்டருடைய கருத்தினுடைய ஒத்த கருத்தினுடைய இறுதி வடிவத்தை உறுதியாக எங்களுடைய முடிவாக நான் அறிவிக்க இருக்கிறேன். காங்கிரஸ் கட்சியினுடைய மறைந்த தலைவர்களுடைய வழிகாட்டுதல், ஆசி இவைகள் மட்டுமே இயக்கத்தை தமிழகத்திலே பலப்படுத்த முடியும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். வளமான தமிழகம் வலிமையான பாரதம் என்ற கொள்கையின் மூலம் தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நேர்மை, எளிமை, தூய்மையோடு செயல்பட்டு தமிழக மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் வகையிலே புதிய அரசியல் பாதையை வகுத்து அதன் அடிப்படையிலே மக்களுக்கு பணியாற்றுவோம். ஒரு புதிய அமைப்பை ஏற்படுத்துகின்றோம் என்றால் இந்த அமைப்பின் மூலம் காங்கிரஸ் கட்சியினுடைய லட்சியத்தை நாங்கள் வகுக்கும் பாதையிலே தெளிவாக அடைய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு எங்களுடைய தொண்டர்களும் தலைவர்களும் கொடுத்ததன் அடிப்படையிலேயே புதிய கட்சியை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். பெரும்பாலான தொண்டர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலிருந்து இணைந்த தொண்டர்கள் காங்கிரஸ் கட்சியிலே. அவர்களுடைய பணி என்பது எனக்கு கொடுக்கப்பட்ட ஐந்தோ ஆறோ ஏழோ நாடாளுமன்றங்களுக்கு மட்டும் தேவை அல்ல, இயக்கத்தினுடைய மற்ற அத்துணை நாடாளுமன்ற உறுப்பினருடைய வெற்றிக்கும் தேவை என்பதற்காக நான் சுற்றுப்பயணம் இயக்கத்திற்காக செய்தேன்.
சார், இறுதியா ஒரு கேள்வி சார். அகில இந்திய தலைமை உங்களுக்கு அளித்து வந்த முக்கியத்துவம் தான் அளித்து வந்த முக்கியத்துவம் வந்து குறைக்கப்பட்ட காரணத்தால் தான் நீங்க விலகியதற்கான முக்கிய காரணமா எடுத்துக்கலாமா? அகில இந்திய தலைமையானது உங்களுக்கு அளித்து வந்த முக்கியத்துவம் மிக குறைந்த காரணத்தினால் தான் நீங்க விலகி.
இல்லை, அகில இந்திய தலைமை வந்து தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு தேவையான செயல்பாடுகள் நாங்கள் எதிர்பார்த்தது போல பல்லேங்கிறதுனால தான் இந்த மாற்றம். அப்ரோச். தேர்தலிலே நின்றால் என்னால் வென்றிருக்க முடியும் என்று நான் தம்பட்டம் அடிக்கவில்லை. மற்றவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியிலே என்ன நிலையோ அதுதான் எனக்கும் நிலை என்று எனக்கு தெரியும். அதையும் தாண்டி இயக்க உணர்வோடு செயல்பட்டவன் நான். தேர்தலிலே நின்று வெற்றி பெற்றால் மட்டுமே தலைவராகலாம் என்ற கணிப்பு தவறான கணிப்பு. இந்த வெற்றி பாதையை மன நிறைவோடு தொடங்கியிருக்கின்றோம். எல்லோரையும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி, சமூக நீதி, திறந்த நேர்மையான அரசு நிர்வாகம், இதுவே எங்களுடைய நோக்கமாக இருக்கும். எங்களது புதிய இயக்கத்தினுடைய பெயரும் கொடியும் விரைவிலே திருச்சி மாநகரில் நடைபெற இருக்கின்ற பொதுக்கூட்டத்திலே நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.